ரோஷினி பாப்பாவுக்கும் சொல்லி புரிய வச்சேன். இப்போ அடுத்தது நீங்கள் வந்து என்னமோ இது வந்து லைவ் மாதிரி எனக்கு தெரியல, லவர்ஸ் இது மாதிரி தெரியுது எனக்கு. லவர்ஸ் லைவ் மாதிரி தெரியுது இது பார்த்தா. ராங் பண்ணுறதா இருந்தா என் நேம் தான் உனக்கு வருதா போய். இல்லைடா சுமன், அப்படிலாம் Suman. But flight ticket very high அப்படிங்களா? ஆமாம் ஆமாம், இருக்கும் இருக்கும் பீட்டர் அண்ணா, இருக்கும் இருக்கும். ஆமாம் அக்கா, நான் கேட்டேன். தலைவிக்கு கோவம். வாங்க மாறனே, வாங்க வாங்க. என்ன தம்பிக்கு ஒரு வாழ்க்கையை அமைக்க மாட்டேற? கம்முனு அஜ்மல், இதெல்லாம் உனக்கு புரியாது அஜ்மல். லைவ்லலாம் எதுவும் கலந்துக்க கூடாது சரியா? வாழ்க்கை துணைங்கிறது அது எவ்வளோ பெரிய புனிதமானது தெரியுமா? நான் லவ் பண்ணலக்கா. ஒன்றும் இல்லைடா விஜய், விஜய் மதியம் விஜய் வந்து விஜய் ரோஷினி பாப்பாட்டி சொல்லி மதியம் புரிய வச்சேன். லைவில் பேசுங்க, லைவில் முடிச்சுங்கப்பா, தனியாகவே பேசாதீங்கன்னு. அது ஃபேமிலிக்கு ப்ராப்ளம் வரும்னு. ஏன்னா உங்கள் ஃபேமிலி எப்படி, அவங்க ஃபேமிலி என்ன பேக்ரவுண்டு அப்படிலாம் நிறைய தெரியாதுல்ல. அவங்கள எப்படி மாதிரி பொண்ணு பார்க்குறாங்க, இவங்க எப்படி மாதிரி மாப்பிள்ளை பார்க்குறாங்க, அதெல்லாம் தெரியாது. தேவையில்லாத பிரச்சனைகள். கொஞ்ச நாள் தானே சந்தோஷம் அதெல்லாம் இருக்கும் கல்யாணம் பண்ணிட்டு, அப்புறம்லாம் சந்தோஷம் காணாமல் போயிடும் சரியா? வீட்டில் சொல்கிறாங்களா கரெக்டாக கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கிற வழியை பாருங்கள். வாங்கப்பா எல்லோரும் பொண்ணு பார்க்க போகலாம். யாருக்குடாப்பா? வீட்டில் பார்க்குற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். உனக்கும் தாம்மா சைன் அப், ஓகேவா? உனக்கு தான். நான் மதியமே நான் ரோஷினி பாப்பாட்டே சொன்னேன். ரோஷினி பாப்பா கொஞ்சம் லெவலை தாண்ட போக ஆரம்பிச்சிருச்சு. ரோஷினி பாப்பா விஜய் மதியம் பாப்பாட்ட சொல்லி புரிய வச்சுட்டேன். வேணாம் சரியா? பேசுங்க, லைவில் பேசுங்க, லைவோட முடிச்சுங்க. வெளியே கொண்டு போய் பேசுங்க, அது உங்களுக்கு தான் ப்ராப்ளம். ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்து தான் லவ் பண்ணுறா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீ சும்மா லைவில் பேசுனா லவ்னு சொல்லிட்டு இருக்காத. எல்லோரும் தலைவி சொல்கிறத கேளுங்க. நீங்கள் ஏன் இவ்வளோ? ஹலோ, நான் தஞ்சாவூர்காரன், ஜெர்மனி நான் 3 வருஷம் டிரைவர் ஆகிறேன். அப்படி இல்லை? சூப்பர் விஷயம், சூப்பர். ஹாய் அமெரிக்கா தம்பி, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா கண்ணு? எப்படி இருக்கீங்க? Okay Revathi, I want to move airport Dubai time 2:45 AM flight to Chennai. அப்படிங்களா? ஓகே ஓகே, வாங்க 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 பீட்டர் அண்ணா, welcome. சொல்லுறத கேளுங்க தம்பிங்களா. சைனா மாமா உனக்கும் தாம்மா நான் சொல்கிறேன், ஓகேவா? நீயும் புரிஞ்சுக்கோ. ஐயோ ஐயோ ஐயோ, வீட்டில் மாப்பிள்ளை பார்க்குறாங்க, என்ன பண்ணேன்னு கேட்குது. பிரின்சஸ் அண்ணா கொஞ்சம் சொல்லுங்கள், பிரின்சஸ் அண்ணா எடுத்து சொல்லுங்கள். பிரின்சஸ் அண்ணா, எனக்கு இதே வேலையாகவே இருக்குது பாருங்கள்.
வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு ஒழுங்காக இருங்க, அவ்வளோதான். பாய் பிரிவு. ஓகே பிரின்சஸ், சாப்பிட்டியா செவன் அப்பு? அக்கா நான் தஞ்சாவூருக்கு வந்துட்டேன் அக்கா. இப்போ கூட என்னை இன்னுமா அமெரிக்கா தம்பின்னு கூப்பிட்டு இருக்கியாக்கா? அப்படியா? எப்போ வந்த தஞ்சாவூருக்கு? சொல்லவே இல்லை பார்த்தியா தம்பி. சரி சைனப், ஒன்றும் பண்ணாத விடு. மேரேஜ் தான் பண்ணணும் செவனப்பா. எவ்வளோ நாள் ஒன்றுமே சொல்ல, இப்போ என்ன விடு. வேணாண்டா, அவன் பாட்டு போடுறவன் டிடிங்கிறவன். நான் 2 டேஸ் பிஃபோர் வந்தேன் அக்கா. 1 மந்த் லீவ் கொடுத்துருக்காங்க அக்கா. சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர்ரா. ஓகே ஓகே, சந்தோஷம். ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணு. கல்யாணம் ஆயிடுச்சா? குழந்தைங்க இருக்கா? நம்ம சொல்கிறத எங்கே கேட்க போகிறாங்க? இது வாலிப வயசுன்னு சொல்லுவாங்க. உண்மைத்தான் உண்மைத்தான் பிரின்சஸ். எங்க பிரின்சஸ் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க பிரின்சஸ்ஸு. நம்ம வந்து நம்மளாம் அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டி நம்ம வந்துட்டோம். நம்ம சொன்னால் புரிஞ்சுக்கணும் அவங்க வந்து. தலைவிக்கு நேசமணி வடிவேல் மாதிரி கோபம் வந்துருச்சு. மாறனே ஹாஹா ராகவா என்ன சொல்லலை. உங்கள் லைவ் நம்ம ஊர் தமிழ் ஃபிலிம் ஆஃப்டர் வாட்சிங் நோ ரேவதி. புரியலை. நம்ம ஊர் தமிழ் ஃபிலிமா? உங்களை விட அஜ்மல். அடே ஏன் அக்கா நீங்கள் வேற, என்னோட ஏஜே இப்போ தான் 24 அக்கா. அதுக்குள்ளே மேரேஜா? அதெல்லாம் செட் ஆகாது அக்கா எனக்கு. ஓகேடா தம்பி, ஓகே ஓகே.